உலக சாதனை படைத்த முருக பக்தர்கள் மாநாடு. கடவுள் எங்கே என்று கேட்பவர்களுக்கு மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் முருகன் இங்கே இங்கே என்று திருச்செந்தூர் கடல் அலை போல் மக்கள் கூட்டம். இந்த மாநாட்டில் பங்கேற்ற 5 லட்சம் பேர் கந்த சஷ்டி பாராயணம் பாடி கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளனர். உலகெங்கும் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. இது முருகப்பெருமானின் புகழ்பாடும் ஒரு திரைப்பட பாடல். முருகப்பெருமானை வட மாநிலங்களில் கார்த்திகேயன் என்றும், கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் சுப்பிரமணியர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஆனால் 1800 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்கானிஸ்தானில் கையில் வேல் மற்றும் சேவலுடன் முருகன் திருவடிவம் கிடைத்தது. மத்திய பிரதேசத்தில் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு முருகப்பெருமான் திருவடிவம் கிடைத்தது. உத்தரப்பிரதேசத்தில் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு குப்தர்கள் காலத்து முருகப்பெருமான் திருவடிவம் கிடைத்தது. கம்போடியாவில் கம்புஜ தேசத்தில் 1300 ஆண்டுகளுக்கு முன் இரண்டாம் சூரியவர்மன் காலத்தில் மயில் மேல் முருகப்பெருமான் விக்கிரகம் கிடைத்தது. இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் முருகன் கோவில்கள் உள்ளன. இந்த முருக பக்தர்கள் மாநாடு மதத்தின் எழுச்சியோ அரசியல் எழுச்சியோ அல்ல, உலகெங்கும் முருகப்பெருமான் ஆட்சி வரும் என்பதே இதற்கு சாட்சி. உலகெங்கிலும் உள்ள முருக பக்தர்களுக்கு சிவருத்ரா சேனலில் ஒரு வேண்டுகோள். உலகில் இது போன்ற முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்பதே எங்கள் ஆசை. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.